வானம் ஒரு பக்கம் இருட்டி வர, கனமழை ஒரு பக்கம் மிரட்டி வரும். எந்தெந்த நாட்கள்ல இது போன்ற நம்ம மழை வாய்ப்புகளை அதிகம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. இன்று முதல் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களை நம்ம பார்க்க போகிறோம். மாலை நேரங்கள் தொடங்கி இரவு நள்ளிரவு நேரங்கள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் பல மாவட்டங்களில் காத்திருக்கு. குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்திலலாம் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்த்தாலும், மறுபுறம் மற்ற மாவட்டங்களிலும் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு மேற்கு தொடர்ச்சியில மழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பில்லை. தொடர்ச்சியாக நம்ம கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் கடுமையான மழை பொழிவுங்கிறது நாளுக்கு நாள் தீவிரமாகிட்டே தான் இருக்கு. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் பரவலாக மழை தீவிரம் இனி நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக மழை தீவிரம் விட்டு விட்டு தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். ஏற்கனவே பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. நீலகிரி மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து காணப்பட்டு வருது. நீலகிரியில அந்த அளவிற்கு மழையும் ரொம்ப தீவிரமாகி இருக்கு மேற்கு தொடர்ச்சியில. ஆனா இதே மாதிரி மழை எல்லா மாவட்டத்திலையும் வருமானா கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு கிடையாது. மற்ற மாவட்டங்களை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் மழை வாய்ப்புகளை எதிர்பாருங்க. காலை முதல் மாலை வரை வான மேகமூட்டம். இரவு அல்லது நள்ளிரவில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பரவலாக மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலுமே கூட இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும் உறுதியாக பதிவாகும். டெல்டாவில் மழை வர ஆரம்பிச்சிருக்கு. திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள்லாம் கடந்த 24 மணி நேரத்தில் பரவலாக மழையும் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து நமக்கு டெல்டா மாவட்டங்களில் திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் இந்த ஜூலை முதல் வாரத்தில் நம்ம பார்க்க தான் போகிறோம். மழையினுடைய தீவிரம் உறுதியாக அதிகரிக்கும். எல்லா இடங்களுக்குமே வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். எல்லா மாவட்டத்திற்கும் மழை பொழிவுங்கிறது உறுதியாக இருக்கு. அதனால தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா நாட்களும் வானிலை அறிக்கை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு இரவு நேரங்கள்ல தான் மழை பொழிவு. நீங்க வந்து காலை நேரங்கள், பகல் நேரங்கள்ல மழை எதிர்பார்க்க முடியாது. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு பெரும்பாலும் இரவு நள்ளிரவில் தான் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாகக்கூடும். அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த 4 பகுதிகளுமே விட்டு விட்டு அவ்வப்போது ஒரு மிதமான மழையானது சில இடங்கள்ல மட்டும், அதாவது மாவட்டம் முழுவதும் நமக்கு வந்து மிக கனமழையோ அதி கனமழையோ கொட்டி தீர்க்க போறது கிடையாது. அவ்வப்போது ஒரு 15 நிமிடம் அல்லது ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் ஏதாச்சும் சில இடங்கள்ல பரவலாக ஒரு மிதமான மழை பொழிவு உள் மாவட்டத்துல கிடைக்க வாய்ப்பு. அதுவும் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள்ல மழை உண்டு. அதனால உள் மாவட்டங்கள் தானே நமக்கு மழையெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி நீங்க அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. நிச்சயமாக நமக்கு உள் மாவட்டங்களிலும் இரவு நள்ளிரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஒருவேளை இன்றைக்கு மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்குள்ள மழை வரும். எல்லாருமே ஒரே நேரத்துல 38 மாவட்டங்களிலும் கனமழை வந்து கொட்டி தீர்த்தரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படிலாம் நமக்கு மழை பெய்யாது. ஒரே நேரத்துலலாம் எல்லா மாவட்டத்திலையும் மழை வராது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியாக நமக்கு மழை கிடைக்கும். இன்றைக்கும் ஒரு சில இடங்கள்ல நம்ம மழை பொழிவு உள் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை பெய்யும். பெய்யாத பகுதிகளுக்கு நாளை, நாளை மறுநாள்ல கண்டிப்பா நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. இதுக்கப்புறமும் நமக்கு மழை குறைவு அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. அடுத்து வரப்போகிற இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமா இருக்க போது கண்டிப்பா நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு உறுதியாக கிடைக்கும். சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள் இந்த 3 பகுதிகளும் அவ்வப்போது விட்டு விட்டு சில மணி நேரங்கள் மட்டும் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் மழை வரும். கண்டிப்பா அந்த திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, ஈரோடுனுடைய வடக்கு பகுதிகள், கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பவானி உள்ளிட்ட இடங்கள், திருப்பூர் மாவட்டத்தில் அந்த அவிநாசி, பல்லடம் போன்ற பகுதிகள், நிறைய இடங்கள் நமக்கு வந்து எல்லா பகுதிகளுமே நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஏன்னா திருப்பூர் மற்றும் ஈரோடுல கணிசமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்க ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் முழுவதும் கனமழைங்கிறது திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் இது போன்ற மாவட்டங்களில் நாள் முழுவதும் கனமழைங்கிறத நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில மணி நேரங்கள் தான், ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு 45 நிமிடம் வரைக்கும் அதிகபட்சமான மழை பொழிவுகள் வரலாம். தொடர்ச்சியாக இன்னும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பருவமழை மேலும் தீவிரம் அடையும் போது 2 மணி நேரத்திலிருந்து 4 மணி, 5 மணி நேரம் வரைக்குமே கூட இந்த மழையினுடைய தீவிரம் அடுத்தடுத்து வரும் நாட்கள் நம்ம பார்க்க தான் போகிறோம். தற்போதைய நிலவரப்படி குறுகிய நேர மழை பொழிவு தான் உள் மாவட்டத்திற்கு அதிக வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பகுதியாக விட்டுவிட்டு மிதமானதிலிருந்து கனமழை இரவு நேரங்களில் பதிவாகும். தென் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு அதிகம். வட தமிழ்நாட்டை விட தென் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கு. அதனால கண்டிப்பாக நம்ம மழையினுடைய தீவிரத்தையும் நம்ம பார்க்கலாம். விட்டு விட்டு அவ்வப்போது மழையும் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பரவலாக மழை தீவிரம் அதிகரிக்கும். நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.